சார், வேகமாக இழுக்கிறீங்க, பொறுமையாக. சைடில்.
இந்த கொக்கி போட்டுலாம் இழுப்பாங்க, அதெல்லாம் முடியாது. இந்த சீனே போதும்.
நைவேத்திய வேலை இருக்குதா சாமி? ஆ, ரைட்.
நைவேத்தியம் வாழை கிடையாதுங்க, இது தேங்காய்
இதுக்கப்புறம் இதுவா?
பள்ளியறை பூஜை.
பள்ளியறையா?
ஆமாம் சார். எப்பயுமே அவர் தான்.
இன்னும் 1 மணி நேரம் முன்னாடி ஆரம்பிக்கணும்.
இல்லையே, எப்படி ஆரம்பிச்சாலும் டான்ஸ்னால 1.5 மணி நேரம் ஆயிடும்.
அதான் சாமி எடுத்துன்னு வந்து.
7 மணிக்கு ப்ரோக்ராம் போட்டோம், 8 மணி
அதெல்லாம் சரி வராது. இதுதான் கரெக்ட். இதுவே சீக்கிரம் கரெக்ட் டைம் தான். 7:30 மணிக்கு கரெக்டாக.
அங்க எங்கால் வந்து எங்கால் இன்னும் நிறைய கண்டென்ட் வச்சுன்னு இருக்கிறாரு. நாங்கள் அவர் அப்படியே அவர் சால்வை பற்றி அப்படியே ஒரு கட்டி பிடிச்சிட்டுன்னு வந்துட்டோம்.
ராமகிருஷ்ணன் எங்க ஒரு ஆளுங்க.
அவர் ஃபுல்லா, ஆமா, அவர் ஒரு நாள் இல்லை, நீங்க அதுக்கு முன்னாடி நாலு வாட்டியா பண்ணியிருந்தாரு.
ஆமாம், அம்மிக்கு அம்மிக்கு இந்த தடவை கட்டி பிடிச்சிட்டோம். அதால ஓகே ஓகேன்ட்டு. ஏப்பா, ஒரு தேங்காவா செட்டி கோயிலில் கிடைக்கல, ஒரு ரெண்டு வாழைப்பழம்.
சாமி, live போயினுக்குது.
இது தார்.
சாமி, live போயினுக்குது.
பாட்டு போட்டு
லைவ்ல வராது.
பிரசாதம் வந்துட்டாங்க. அது இல்லை, ஏதோ.
மழை இல்லாத இருந்ததுக்கு நன்றி சொல்றேன்.
இந்த வருஷம் தான் முதல்ல செய்றீங்களா? இதுக்கு முன்னாடி?
சார், வாங்க சார், முன்னாடி வாங்க சார்.
இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட்டாக, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடக்குதா?
வருஷம் வருஷம் நடக்குது சார்.
இந்த வருஷம் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்.
ம் ம்.
இந்த வருஷம் கும்பல்
வருண பகவானுக்கு சொல்லணும்.
ஒரு 250 பேர் இருப்பாங்க, 400 பேர் இருக்கிறாங்க.
தாளம் பெறுது.
அடிங்கண்ணா.
அவர் கேட்கறாரு, கேட்டு நடிக்கிறாரு. அடிக்கலாமா, அடிக்கலாமா? கரெக்டு தானே?
சாமி வண்டி எடுத்துன்னு போனோம்.
இழுத்துட்டு வாங்க வண்டியை.
இதோ வந்துட்டேண்ணா. நாங்கள் முதல்ல கொஞ்சோண்டு புளி சாதம் கொஞ்சோண்டு வாயில போட்டு ஓட்டோம். புளி சாதம்.
இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாக போயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல.
வந்தாடு மீந்து உங்க கடையாண்ட தான் எடுத்து போய் கொடுத்தோம்.
நிறைய பேர்.
350 இலை வந்தது. 350 இலை பை 325 போட்டது. கோழி 300 வந்தது. பத்தலை.
பரவாயில்ல.
அதோட பார்த்தோம். எனக்கு சாப்பிட்டீங்களா?
இந்த ஒரு வெள்ளை சட்டையை கேளுங்க. நீ எடுங்க சார். இந்த லைவ்ல என்னென்னா நம்ம ஆல்ட்ரேஷன் எதனா பண்ண முடியுமா?
இதில் எதுவும் பண்ண முடியாது சார்.
சரி சரி.
கட் பண்ணிட்டு அப்புறம் தான் உங்களுக்கு.